உடம்பினுடைய சகலவிதமான பாகங்களிலும் பரவி எப்பொழுதும் விட்டு பிரியாமல் ஸ்நேகம், மோகம் முதலிய கெட்ட வழக்கங்களை உண்டாக்கி கொண்டிருக்கின்றன. ராகத்து வேசாதிகளான விருப்பு வெறுப்பு என்னும் பெரும் வியாதிகள் யார் ஒருவரால் வேறொரு அறுக்கப்படுகிறதோ அந்த அசாதாரண வைத்தியருக்கே நமஸ்காரம். இன்னைக்கு நாம இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சு சில தகவல்களை பரிமாறி இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அது சாமி சிவானந்த பரமஹம்சருடைய பிறந்த நாள் விழா, கார்த்திகை விழாவா நம்ம வந்து இங்க கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ சிவானந்த பரமஹம்சரை பத்தின சில விவரங்களை இங்க சொல்லி ஆகணும். அவர் எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாருங்கிற விவரம் தெரியாது. ஏன்னா அது அவர் வெளிப்படுத்துறதுல அவருக்கு எந்த வித உடன்பாடும் கிடையாது. ஆனா அவருடைய செயல்கள் மூலமா இந்த உலகம் என்ன நன்மைகளை அனுபவிச்சுட்டு இருக்குதுங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அப்படி அவர் இந்த உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தினத நாம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அது இங்க நம்மளால சொல்ல முடியும். அப்படி சிவானந்த பரமஹம்சர் வந்து இந்த உலகத்துக்கு மூன்று விஷயங்களை அறிமுகப்படுத்தினார். ஒண்ணு வந்து சித்த சமாஜம், பொது உடைமையாக வாழ்றது எப்படி, பொது உடைமைனா எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சமாஜ வாழ்க்கை முறைய இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த சமாஜத்தை அறிமுகப்படுத்தும் போதே அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல சாந்தியும் சமாதானமும் இல்லாமல் இருக்குது, அது இருக்கிறதா இருந்தா நாம் இந்த சமாஜத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிதான் அதை அறிமுகப்படுத்துறார். ஏன் இங்க சாந்தியும் சமாதானமும் இல்லாம போச்சு அப்படின்னா, சுயநலம், என்னுடைய சொத்து, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவுகள்னு சொல்லி எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறதுனால இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக ஏகோதர சகோதரத்துவத்தோட பழகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம்ங்கிறது இல்லாமல் போகுது. சோ எல்லாருமே ஒரே உறவு முறைகளுக்குள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இந்த சமாஜ கொள்கையில இங்க நிறுவியிருக்கிறாரு. அப்படி அவங்க அங்க சேர்ந்து இருக்கிறவங்க, சமாஜத்துல சேர்ந்து இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஏகோதர சகோதரத்துவத்தோட எந்த ஒரு உயர்வு தாழ்வையோ ஜாதி மத வேறுபாடோ எதையுமே அவங்க பார்க்காம அவங்க பழக வேண்டியதா இருக்கும். அந்த சொத்துக்கள்னு சொல்லி தனித்துவமா யாருக்குமே அனுமதி இல்லை. அந்த பொதுதான். அங்க ஒரு எழுபது ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல எல்லாரும் தன்னுடைய உழைப்பை ஒன்னா போட்டுக்கணும், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கணும். அப்படி ஒரு அமைப்பு தான் அது.
அப்படி கேரளத்துல நான்கு இடங்கள்ல சாமி வந்து இந்த சமாஜ முறையை பத்தி அங்க நிறுவியிருக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டுல சேலம் அம்மம்பாளையத்துல ஒரு சமாஜத்துக்கான ஒரு பிரான்ச்சையும் அங்க நிறுவியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான சட்டத்திட்டங்கள்ங்கிறது ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் இருக்கும். இருநூத்தி ஐம்பது வகையான சட்டங்களை அவங்க மேற்கொள்றதா அங்க சொல்லப்படுது. ஏன் இந்த இருநூத்தி ஐம்பது ரூல்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா, நாம சாந்தி சமாதானமா வாழ்றதுக்கு இருநூத்தி ஐம்பது வகையா மாறி இருக்கிறோம்னு அர்த்தம். இருநூத்தி ஐம்பது தவறுகளை நம்ம செய்யறோம், அதனால நம்ம திருத்திக்க வேண்டியது இருநூத்தி ஐம்பது தவறுகளாக இருக்குது. அதைத்தான் சாமி சட்டங்களாக அங்க கொடுத்திருக்கிறார். அந்த ஒருவருக்கு ஒருவர் ஒரு அந்யோன்யமா இங்க வாழ்றதுக்கே நம்மளுடைய தவறுகளை இங்க திருத்திக்கிட்டு அவ்வளவு நாம ஒரு பகிரங்கமா ஒரு பிரயத்தனத்தோட நாம இங்க வாழ வேண்டியதா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நாம சுயநலத்துல ஆழ்ந்து போயிட்டோம். சோ அதை சுட்டி காமிச்சிட்டு தான் சாமி என்ன சொல்றாருன்னா, ஒரு பட்சி ஜென்மம், ஒரு பறவைகள்லாம் எப்படி இருக்குது, அவங்களுக்குள்ளார தன்னுடைய சொத்து தன்னுடைய தேசம்னு சொல்லி எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு வீடு எதுவுமே இல்லை. அவங்க எது மேலேயும் அவங்க உரிமை கொண்டாடுறது கிடையாது. ஆனா நாம அது அத்தனையுமே இங்க செஞ்சுட்டு இருக்கோம். நாம ஒரு குழந்தையை வளர்க்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்போம், என்னுடைய மகன் என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை மேல நூறு வயசானாலும் கூட அந்த பாசம் தீர்ந்து போறது கிடையாது. ஆனா நாம அந்த குழந்தையை எந்த அளவுக்கு பார்த்துருக்கிறோங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா தெரியும். இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல எல்லாம் வந்து ஒரு குழந்தையை வளர்க்கறதுக்கு நிறைய பேர் ஹோம்ல விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய சூழலை கூட நம்ம பார்க்கிறோம். ஆனா பாசம் மட்டும் நூறு வயசு வரைக்கும் வச்சுக்குவோம், என்னுடைய பையன் அப்படின்னு சொல்லி. ஆனா மற்ற மிருகங்கள் தன்னுடைய குஞ்சுகளை எப்படி பார்த்துக்குதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஒரு பறவை வெளியில போய் ஆகாரம் எடுக்க போச்சுன்னு சொன்னா இன்னொரு பறவை அதை அவ்வளவு கண்ணும் கருத்துமா பார்த்துக்குது. ஒரு செகண்ட் கூட அந்த குஞ்சை விட்டது தனியா வெளியில வர்றது கிடையாது. அவ்வளவு கண்ணும் கருத்துமா பார்த்துக்கக்கூடிய அந்த பறவைகளே அந்த குஞ்சு பறவையானது வளர்ந்து தானாக உணவுகளை சேகரிக்க அது ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னா உடனே அந்த உறவு முறையை அதை அறுத்துருது. அப்ப இருந்து நானும் அந்த குஞ்சும் வேற வேற அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள வந்துடுது. அந்த பூர்ண சுதந்திரத்தை கொடுத்துடுது. நாம அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறதும் இல்லை. ஆனா இந்த பந்தங்களை மட்டும் நூறு வயசானாலும் நம்ம விடுறது கிடையாது. இன்னமும் நான் செத்தா இவர் தான் எனக்கு கொல்லி போடணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பந்தத்தை நம்ம இழுத்துட்டு போயிருந்தோம். சோ இந்த பந்தம் தான் இங்க நான் வேற நீ வேறங்கிற பிரிவினைக்கு காரணமா இருக்குது. இதை பல மகான்கள் வந்து இந்த உலகத்துக்கு கண்டிப்புடன் தெரிவிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க.
சொந்த சுயநலத்துக்காக வேண்டி வாழ்றதுங்கிறது அது தவறான விஷயமாக பல பேரால நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தாலும் அதை செயல்முறைப்படுத்தி காமிச்சது சாமி சிவானந்த பரமஹம்சர் தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவர் வந்து சமாதி ஆகிறாரு. இந்த சமாஜம் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறமும் கூட பாருங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகி போச்சு. கிட்டத்தட்ட நூத்தி நாலாவது வருஷம் இது. ஒரு சமாஜம் தொடங்கி நூத்தி நாலு வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. எந்த ஒரு ஆர்கனைசேஷனா இருந்தாலும் ஒரு நிறுவனர் இருக்கிற வரைக்கும் அது நல்ல அமைப்போட போகும், கட்டுக்கோப்போட போகும். அந்த நிறுவனர் போயிட்டாருன்னு சொன்னா, அங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா எல்லாமே கண்டபடி மாறி போயிடும், எல்லாமே சூறையாடப்பட்டுரும். ஆனா இங்க இருக்கிற நிலைமையை கவனிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அங்க சாமி சிவானந்த பரமஹம்சர் இல்ல. ஆனாலும் அந்த ஒரு கட்டுக்கோப்பான விஷயம் இப்ப வரைக்கும் அது தொடர்ந்து செயல்பட்டுட்டே வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மற்ற ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடியவங்க அந்த ஃபவுண்டர் யாரோ அவங்களுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. ஃபவுண்டருக்கு முன்னாடி நம்ம தப்பு பண்ணோம்னு சொன்னா நம்மளை வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிற பயத்தோட ஃபவுண்டருக்கு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க யாரும் ஃபவுண்டருக்கு பயக்கவே கிடையாது. அவங்க சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, சத்தியத்துக்கு பயந்தவங்க, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றவங்க. அதனால இந்த சத்தியம் இருக்கிற வரைக்குமே இந்த சமாஜமானது தொடர்ந்து இப்படிதான் இயங்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமும் வரப்போறது கிடையாது. அதைத்தான் சாமி வந்து இந்த உலகத்துல ஏற்படுத்தி, நாம் வைத்த பெயர் பலகை அது அப்படியே இருக்கும். நாம வேணா மாறி மாறி போயிடலாம், செத்து செத்து வேற வேற ஆட்கள் வரலாம், ஆனா அந்த பலகை மாறப்போறது இல்லை அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட இந்த சமாஜ அந்த வாழ்க்கை முறையானது ஒரு குடும்பமாக எல்லாரும் ஏகோதர சகோதரத்துவத்தோட ஒன்றாக இணைந்து வாழும்போது மாத்திரமே இந்த உலகத்துக்கு சாந்தியும் சமாதானமும் கிடைக்கும். இதை தவிர்த்து வேற எந்த வகையிலையும் இதுக்கு அந்த சமாதானத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்கிறது தான் சாமியினுடைய ஒரு கொள்கையா இருக்குது. அது போக சாமி இரண்டாவதாக இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அது சித்த வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி. உலகத்துல இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பயிற்சி முறைகள் இருக்கலாம். வாசி யோகம், பிராணாயாமம், அப்புறம் ராஜயோகம், ஹடயோகம், அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கலாம். ஆனா அந்தந்த யோகங்கள் எல்லாமே ஒரு சில காலகட்டங்கள்ல அது இல்லாமலே போயிருந்தது. என்ன காரணம்னா, அப்ப வந்து ஒரு ஃபில்டர் வச்சிருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சு கூட இருக்கிற அந்த குரு தன்னுடைய சீடனை தேர்வு பண்ணிட்டே இருப்பார், அவர் தேர்ச்சி ஆயிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லி. அவர் வேளை அவர் தேர்ச்சி ஆகலன்னு சொன்னா அவருடைய காலத்துல வேற யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. தேர்ச்சி ஆகிற ஆள் கிடைக்கிற வரைக்கும் அந்த வித்தை யார் கையில கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சில காலகட்டங்கள்ல அதுக்கு தகுதியான ஆளே கிடைக்கலங்கிற பட்சத்துல அவருடைய அந்த வித்தை மறைஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது போல வேறு சில காரணங்களாக இருந்தாலும் சரி, அது மாதிரி நமக்கு அந்த வித்தையானது மறைஞ்சு போகும் போதெல்லாம் அப்பப்போ சாமி சிவானந்த பரமஹம்சர் மாதிரி பல ஞானிகள் இந்த உலகத்துல தோன்றி அந்த யோகங்களை நமக்கு நினைவுபடுத்திட்டே தான் இருந்தாங்க. காணாம போனதை திரும்ப கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிதான் அந்த காலத்துல இருந்த கர்ம யோகமாகட்டும், ஹடயோகமாகட்டும், வாசி யோகமாகட்டும், இதெல்லாமே நம்மளுடைய ஜீவனை கொண்டு போய் ஈஸ்வரனோடு சேர்க்கக்கூடிய ஒரே வகையான யோகங்கள் தான் அப்படிங்கிறத சாமி வந்து தெளிவுபடுத்தியிருப்பார். அது போலதான் இந்த சித்த வித்தை அப்படின்னு சொல்லக்கூடியதும் இது கடைசியாக இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இனி இது அழிஞ்சிச்சுன்னு சொன்னா திரும்பவும் மீண்டும் இதை ஞாபகப்படுத்துறதுக்கு வேற யாராவது ஞானி வர வேண்டியதா இருக்கு. இது ஏன் அழிஞ்சு போகுதுன்னா, இது அந்த கொடுக்கறவங்க கிட்ட மட்டும் கிடையாது. இந்த விஷயம் செய்யற நாமளும் சரியா செய்யணும். நாம எப்படி அந்த வித்தையை கத்துக்கிட்டோமோ அந்த கத்துக்கிட்ட விஷயத்தை அப்படியே அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கொண்டு போகணும். நம்ம இஷ்டத்துக்கு அதை மாத்தி எதையாவது பண்ணணும்னு சொன்னா அதுல பலன் இல்லாமல் போயிடும். அதனால இந்த வித்தையானது எப்பவுமே எந்த வேலை செய்யும் போதும் நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வித்தையை நம்ம வாங்குறதுக்கு நமக்குன்னு ஒரு தகுதி வேணும். அவங்க எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், ஜீவன் தான் இங்க எல்லாத்துக்கும் மேலானது. அந்த ஜீவனை காப்பதுதான் ஒரு ஆன்மீகத்துல பயணப்படுவதற்கு முக்கியமானதுங்கிறத நம்ம புரிஞ்சிருந்தா போதும். அதுக்காக அந்த ஜீவனை அழிவதற்கு எதெல்லாம் காரணமாக இருக்குதோ அதெல்லாம் விட வேண்டியது இருக்கும். இந்த உடம்பை பாதுகாக்கிறதுக்காக போதை வஸ்துக்களையும் அசைவ உணவுகளையும் நம்ம விட வேண்டியதா இருக்கும். அப்பதான் ஜீவன் உள்ளுக்குள்ளார நிலை பெற செய்ய வைக்க முடியும். அப்படி தன்னுடைய ஜீவனை காத்து அந்த ஜீவனை கொண்டு போய் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பேர் தான் யோகம் அப்படிங்கிறது. அதுதான் சித்த வித்தையினுடைய ஒரு விஷயமா இருக்குது. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? இது வந்து பிசினஸ் பண்றாங்க, வாழ்க்கையில உலக வாழ்க்கையில மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் இது செய்யலாமான்னு கேட்டா எல்லாத்துக்குமே அவசியமானதுதான். எல்லாரும் கட்டாயம் செய்ய வேண்டியது. யார் யாரெல்லாம் மோட்சம் வேணும்னு எதிர்பார்க்கிறாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் தேவையானது. இது உலகம் சார்ந்தவங்களுக்கு, ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்தவங்களுக்குன்னு இங்க தனித்தனியா பிரிக்க முடியாது. எல்லாருமே தன்னுடைய ஜீவனை நேசிச்சு அதை உள்ளுக்குள்ள நிலை பெற செய்யறதுக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. இதுல வந்து எந்த ஒரு மூட நம்பிக்கைகளோ சமய சடங்குகளோ எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய நம்முடைய சுவாசத்தை நாம் அதை நிலை பெற செய்யறது மூலமா அந்த ஜீவனுடைய அந்த இழப்பை நம்ம தடுக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஜீவன் தீர்ந்து போறதை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். அதுக்குதான் இந்த வித்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த வித்தையை காட்டி கொடுக்கறதுக்கு இங்க பெரியவங்க இருக்காங்க. சோ வாங்குறதுக்கு நமக்கு அந்த தகுதி இருக்குதுங்கிற பட்சத்துல நாம அவர்கிட்ட கேட்டோம்னா அவங்க ஒரு சத்திய வாசகத்தை சொல்ல சொல்லுவாங்க. அந்த சத்தியம் செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு அந்த உபதேசத்தை காட்டி கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா, நாம் இன்று முதல் மனதாலும் வாக்காலும் கர்மத்தாலும் சத்தியத்துக்கு விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டோம், நிரபராதியான என் ஆத்மாவை சாட்சி அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்னன்னா, நான் இப்ப இருந்து என் மனசால ஒரு விஷயத்தை நினைக்கிறது மூலமா என் ஜீவன் இழந்து இழந்தது அப்படின்னு சொன்னா அதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். ஒரு விஷயத்த பேசுறதுனால என்னோட ஜீவன் செலவாகுதுன்னு சொன்னா அதையும் நான் தடுத்து நிறுத்துவேன், அதுக்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். இந்த கர்மம் அப்படிங்கிறது ஜீவசக்தியான வாயு தான் அப்படின்னு சாமி எட்டாம் அத்தியாயத்துல சித்த வேதத்துல சொல்லியிருப்பார். அப்படி அந்த கர்மமாக இருக்கக்கூடிய சுவாசம் மூலமாகவும் ஜீவனானது அது நம்மளிருந்து தீர்ந்து போகுதுன்னு சொன்னா அதையும் தடுத்து நிறுத்துவோம் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த மூன்று விஷயங்களையும் சிந்திக்கிறது மூலமாகவும் பேசுவது மூலமாகவும் சுவாசிப்பது மூலமாகவும் ஜீவன் வெளியேறி போவதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? அப்படி நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டா நிச்சயமா இருக்குது. எல்லாருமே டெய்லி அதை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நைட்டு தூங்கும் போது இந்த மூன்று நிலைமைகளும் இல்லாத நிலைமையில தான் இருக்கிறோம். தூங்குற யாருமே எதையும் சிந்திக்கிறது கிடையாது. தூங்குற யாருமே தன்னுடைய சுவாசத்தை வெளியில அனுப்புறது கிடையாது. தூங்குற யாருமே பேசுறதும் கிடையாது. அப்ப தூங்கும் போது நமக்குள்ளார என்ன நிலைமையில இருந்தோமோ அதே நிலைமைய தூங்காத சமயங்களையும் நம்ம கொண்டு வரணும். அதுதான் தூங்கும் போது இருக்கக்கூடிய கதி வேற, நம்ம முழிச்சிட்டு இருக்கும் போது இருக்கக்கூடிய கதி வேற. அந்த தூங்கும் போது இருக்கக்கூடிய சமீரணம்னு சொல்லக்கூடிய அந்த சுவாசம் நமக்குள்ளார வரும்போது நம்ம பகல்லையும் இந்த மூன்று வேலைகளையும் மூன்று விஷயங்களையும் கடைபிடிக்க முடியும். இதன் மூலமாக வெளியில போகக்கூடிய ஜீவசக்தியை தடுக்க முடியும். அதைத்தான் இங்க சாமி நமக்கு வலியுறுத்துறாரு. அதனால தூங்கும் போது இருக்கக்கூடிய கதி தூங்காத சமயத்திலே வரும்பொழுது அப்பொழுது மாத்திரமே நாம தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய அந்த நிலையை நம்மளால அடைய முடியும். அதை நமக்கு வலியுறுத்துறது தான் இந்த சித்த வித்தையினுடைய ஒரு நோக்கமா இருக்குது. அந்த சித்த வித்தையை வாங்குறதுக்கு நாம அதை தொடர்ந்து அந்த முயற்சி செஞ்சு அதை வாங்கினதுக்கு அப்புறமும் நேரம் கிடைக்கும் போது மட்டும் செஞ்சா இது பத்தாது. ஏன்னா இந்த ஜீவன் எப்பெல்லாம் வெளியில போகுதோ அப்பெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த சித்த வித்தை. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பயிற்சி பண்ணுனா போதும் அப்படிங்கிற நிலைமை இதுல கிடையாது. எப்பெல்லாம் வெளியில போகுதோ அப்ப எல்லாமே தடுத்துட்டே இருக்கணும். இதை இப்ப நான் இங்க பேசும்போது கூட இந்த வித்தையை வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாருங்க, அவங்க உள்ளுக்குள்ளாரையே மேலும் மேலும் நடத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் இங்க இந்த வித்தையினுடைய வேலையை. இதுக்குன்னு ஒரு இடமோ பொருளோ ஒரு சமய சடங்குகளோ எந்த ஒரு வழிமுறைகளும் கிடையாது. நீங்க டிரைவிங்ல இருக்கும் போதும் இதை செய்ய முடியும், நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும் போதும் செய்ய முடியும், ஒரு விஷயத்தை கேட்கும் போதும் செய்ய முடியும். இந்த வாய்க்கு வேலை தரலாம்னு வச்சுக்கோங்க, பேசும் போதும் சாப்பிடும் போதும் மீதி எல்லா நேரங்களிலும் உள்ளுக்குள்ள இந்த வித்தையை ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அப்படி தினமும் எந்த வேலை செய்யும் போதும் எப்பவுமே இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னு சொன்னா அந்த சுவாசமானது நமக்கு உள்நிலை சுவாசமாக மாறிடும். அப்படி அந்த சுவாசத்தை மாத்தி அமைச்சவங்க தான் இந்த இரவா நிலை மரணமில்லா பெருவாழ்வுங்கிறத அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படிதான் திருமூலர் கூட தன்னுடைய பாடல்ல சொல்லியிருப்பாரு, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுதான். அப்ப சுவாசமாக வெளியில போகக்கூடிய அந்த காற்றை பிடிக்கக்கூடிய அந்த ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சா நிச்சயமா அவங்களால யமன்னு சொல்லக்கூடிய அந்த மரணத்தை ஜெயிக்க முடியும். அதைத்தான் இங்க வந்து இங்க சாமியும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தபடியா இங்க நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். சாமியினுடைய அனுபவ நூலாக இருக்கக்கூடிய சித்த வேதம். இது மூன்றாவதாக இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின சாமியினால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம் இது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ மறை நூல்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ ஆஹ் பாடல்கள் சித்தர்கள் எழுதியிருக்கலாம். ஆனா அதுல எல்லாம் புலப்பட முடியாத அந்த பெரும் ரகசியங்கள் எல்லாமே இங்க உலகத்துக்கு வெளிப்படுத்தினதுதான் சாமி நம்ம உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின சித்த வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புஸ்தகம். அது ஐந்தாம் வேதம் அப்படின்னு கூட இங்க சொல்றது உண்டு. ஏற்கனவே நான்கு வேதங்கள் இருக்குது. ரிக் வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இதுல சித்த வேதம்னு சொல்லி ஐந்தாவது வேதம் ஒண்ணு நம்மளால பார்க்க முடியும். இது ஏன் ஐந்தாவதா சொல்றாங்கன்னா அந்த நான்கு வேதங்களையும் சேர்ந்த கருத்துக்களை மொத்தமா உள்ளடக்கி இருக்குது. அதனால நான்குனுடைய தொகுப்புன்னு சொல்லலாம். ஏன் இது அஞ்சுன்னு சொல்றாங்கன்னா நான்குலையும் இல்லாத விஷயங்கள் கூட இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இது ஐந்தாவது வேதம்னு சொல்றதுக்கு காரணம். அப்ப நான்கு வேதங்களையும் சொல்லப்பட்ட விஷயத்தையும் தவிர்த்து அதையும் அதுக்கு எக்ஸ்ட்ராவும் அதுல சொல்லப்படாத விஷயங்களை கூட இங்க சாமி வந்து தெளிவாக இங்க சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த வேத நூலானது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் இந்த மத சமய சடங்குகளையும் நம்ம அறவே நீக்கிக்கிறதுக்கு அது நல்ல ஒரு பெரும் துணையாக இருந்து நமக்குள்ளார ஒரு நல்ல பகுத்தறிவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால அந்த சித்த வேதம்ங்கிறத நம்ம படிச்சு புரிஞ்சிருந்தாதான் நமக்கு இந்த விதையை வாங்கி பயணிக்கவே முடியும். அந்த சித்த வேதம்ங்கிற நூல் ரொம்ப எளிமையா ஒரு சீடனும் ஒரு குருவும் கேள்வி கேட்டு பதில் சொல்றபடி ரொம்ப எளிமையா அதை கொடுத்திருப்பாங்க. அதுலயே நமக்கு உண்டாகக்கூடிய அத்தனை சந்தேகங்களுமே நிவர்த்தி செய்யற அளவுக்கு இருக்கும். அதுல தொடக்கத்துல ஒரு கேள்வி வரும், மாயா சமுத்திரத்தில் அலைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற எனக்கு கரையேறுவதற்கான நல்ல மார்க்கத்தை காண்பித்து தரும்படி பக்தி விசுவாசத்துடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்த உலகம்ங்கிறது இங்க ஆனந்தம்ங்கிறது இல்லாதது, இங்க கஷ்டம் மட்டுமே இருக்கக்கூடியது, இங்க துன்பம் மட்டும்தான் இருக்கக்கூடியதுங்கிறத யார் ஒருத்தர் உணர்ந்திருக்கிறாரோ, யாருக்கு அந்த ஆனந்தம்ங்கிறது இங்க இல்லைங்கிறத ஒரு ஊர்ஜிதம் அவருக்கு ஏற்பட்டிருந்தோ அவங்களாலதான் உள்ளுக்குள்ளார பயணிக்க முடியும். அதுதான் அங்க தொடக்கத்திலேயே இருக்கக்கூடிய கேள்வியா இருக்குது. அதுதான் ஆன்மீகத்துல நுழைவதற்கான ஒரு தகுதியாவே பார்க்கப்படுது. இங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறிடும், என்னைக்காவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கும் ஒரு சின்னதா நம்பிக்கை இருந்தாலும் கூட நம்மளால உள்ளுக்குள்ள போக முடியாது. ஏன்னா அந்த ஒரு நாளை எதிர்பார்த்துட்டு இங்கேயே இருக்க வேண்டியதா இருக்கும். இங்க இல்லைங்கிறது நமக்கு ஊர்ஜிதமா தெரிஞ்சாதான் நம்ம உள்ளுக்குள்ளாரே பயணிக்க முடியும். அப்படிதான் நாமளும் இத்தனை நாள் எவ்வளவு கஷ்டப்படுறோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பேரு புகழ் சம்பாதிக்கிறதுக்கு, நம்மளுடைய சொந்த சுக துக்கங்களை அனுபவிக்கிறதுக்கு, எல்லாமே கஷ்டப்படாம இங்க எதுவுமே கிடைக்கிறது இல்லை. ஆனா நாம எதிர்பார்க்கிற அளவுக்கான ஆனந்தம் அதுல கிடைக்கிறது இல்லை. எல்லாமே ஒரு டெம்பரரியா இருக்குது, தற்காலிகமான ஒரு விஷயமாவே தான் இருக்குது. அப்ப அந்த நிரந்தரமான ஆனந்தத்தை அனுபவிச்சவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெளி உலகத்துல ஆனந்தம்ங்கிறது கிடையாது, அது எங்க இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளார இருக்குது. நாம உள்ளுக்குள்ளார போனோம்னு சொன்னா அந்த ஆனந்தம்ங்கிறது அங்க ரெடியா இருக்குது. நாம தான் வேற எங்கேயோ வச்சு அதை தேடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்மள உள்நிலை பயணத்தை நோக்கி பயணப்படுறதுக்கு இங்க எல்லா ஞானிகளும் நமக்கு வழிவகுக்கிறதுக்கு காரணமா இருக்குது. அப்படி நாம உள்நிலை பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி அந்த உள்நிலை பயணத்துல நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஜீவனை பத்தியும் மனசை பத்தியும் அகங்காரத்தை பத்தியும் விவரங்களை சொல்றதுதான் இந்த சித்த வேதம்னு சொல்லக்கூடிய நூலினுடைய ஒரு விஷயம். ஏன்னா எத்தனையோ பயோகிராபி எழுதியிருப்பாங்க ஒவ்வொரு ஞானிகளும் தன்னை பற்றி, தன்னுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி. அப்படி சாமி எழுதின பயோகிராபி தான் இது. ஆனா அதுல அவருடைய வாழ்க்கை குறிப்புகள் எதுவுமே இருக்காது. ஆனா அவருடைய ஜீவனுடைய அனுபவங்கள் இருக்கும். அவர் மனசை பத்தி என்ன புரிஞ்சிருந்தாரோ அது இருக்கும். அவர் அவருடைய அகங்காரத்தை பத்தி என்ன புரிஞ்சு வச்சிருந்தாரோ அது அங்க இருக்கும். அதனால இது ஜீவனுடைய பயோகிராபி. இந்த உலகத்துல எத்தனை வகையான ஜீவன்கள் இருக்குதோ அத்தனை ஜீவன்களுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு தான் இந்த சித்த வேதம்னு சொல்லக்கூடியது. இதுல சொல்லப்பட்ட அளவுக்கு இன்னும் ஆழமாக உயிர் பத்தின ரகசியங்களை, உயிர் பத்தின அந்த அவசியங்களை வேற எந்த புஸ்தகங்களையும் சொல்லியிருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழுத்தம் திருத்தமா அதுக்கு மட்டுமே அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுக்கு அந்த விஷயத்தை புரிய வச்சிருக்கிறாங்க. சோ அதோட நாம தொடர்ந்து பயணிக்கும் போது நாம எப்படி ஒரு மணி நேரம் ஜபத்துக்குன்னு செலவு பண்றோமோ அது போல தினமும் சித்த வேதத்துக்குன்னே அதை படிக்கிறதுக்குன்னே நம்ம செலவு பண்ணும்போது நமக்கு நாமே ஊக்கப்படுத்திக்க முடியும். அந்த ஜீவனுடைய முக்கியத்துவத்தை இங்க உணர்ந்துக்க முடியும். அந்த ஜீவன் மேல அந்த சிநேகம்ங்கிறது நம்மளால காமிக்க முடியும். தன்னுடைய ஜீவனை நேசிக்காம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நேசித்தாலும் அதுல எந்த பலனும் கிடையாது. தன்னுடைய ஜீவனை நேசிக்காம வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொன்னா அதனால அடையக்கூடிய பலனானது கண்டிப்பா வீணானதுதான். ஏன்னா ஜீவன் இல்லை அப்படின்னு சொன்னா இங்க எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் நாம வாங்கின வீட்டுல, நம்ம பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண வீட்டுல நாம சுதந்திரமா இருக்க முடியும். அந்த ஜீவன் போயிடுச்சுன்னு சொன்னா நம்ம பேர்ல இருக்கிற வீட்டுல கூட நம்மளால இருக்க முடியாது.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் உரிமை கொடுத்த கவர்மெண்ட்டு நம்மளை எப்ப டிஸ்போஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு வீட்டுக்கே வந்துடும். நம்ம வெறும் பிணமாக வீட்டுல இருந்தோம். அப்போ ஜீவன் நமக்குள்ளார இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய சொத்துக்களுக்கு உரிமை இருக்குது. ஜீவன் நம்மில் இருக்கிற வரைக்கும் நம்முடைய உறவுகள் கிட்ட இருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு அக்கறையும் அந்த அரவணைப்பும் இருக்கவே செய்யும். ஜீவன் உள்ளுக்குள்ளார இருக்கிற வரைக்கும் நமக்கு இங்க எல்லா உரிமைகளும் இங்க கிடைக்கவே செய்யுது. ஆனா ஜீவன் போயிடுச்சுன்னு சொன்னா எந்த மதிப்போ மரியாதையோ உரிமையோ எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை நாம மற்ற விஷயங்களுக்காக செலவு பண்றோம் அப்படின்னு சொன்னா அதை நாம கவனத்துல வைக்க வேண்டியதா இருக்குது. எதுக்காக இதை செலவு பண்றோம்? வெளியில போய் நம்ம அதை செலவு பண்ணி தீர்க்கிறோம்னு சொன்னா அதுல ஏதாவது ஆனந்தம் கிடைக்கணும். இதனால் வரைக்கும் கிடைக்கல, இனிமேலும் கிடைக்கும்னு சொல்லி நம்பி போறதுல என்ன பலன் இருக்குது? இதுக்கு முன்னாடி போனவங்களாவது அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அவங்களாவது ஆனந்தத்தை அனுபவிச்சிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. அப்ப யாருக்குமே கிடைக்காத விஷயம் நமக்கு மட்டும் எப்படி வெளியில கிடைக்குங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியதா இருக்குது. அதனால தன்னுடைய ஜீவனை நம்ம நேசிக்கிறதுங்கிறது அது ஒரு செயல்பாடு. அது நம்ம நேசிக்கிறோங்கிற நினைப்போ அதை பத்தி சொல்றதோ கிடையாது. அதை எந்த வகையிலும் வெளியில போக விடாம தடுத்து நிறுத்துறதுலதான் இருக்குது. அதனாலதான் சாமி மூன்றாம் அத்தியாயத்துல சித்த வேதத்துல ஒரு கேள்வி கேட்பார், உம்முடைய ஜீவனை நீர் நேசித்திருக்கிறீரா அப்படின்னு. ஆமா, நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்ப அதை வெளியே விடுவீரான்னு அடுத்த கேள்வி கேட்கிறாரு. இப்ப ஜீவனை வெளியில விடாம நம்ம ஏதாவது இந்த செயல் செய்ய முடியுமா? அப்ப ஜீவனை வெளியில விடுறோம்னு சொன்னா அதை நம்ம நேசிக்கலங்கிறது தான் அவருடைய டெபினிஷனா இருக்குது. ஜீவனை நேசிக்கிற எவனும் அதை வெளியில விட மாட்டான். அந்த ஜீவனை நேசிக்காம இங்க யாரும் மோட்சம்ங்கிறது அடைய முடியாது. ஒரு கடும் தவயோகி அவரு தான் மேல புத்து கட்டுற அளவுக்கு அசையாம உட்கார்ந்து ஒருத்தர் தவம் புரிஞ்சு ஒரு வரம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த கடவுளை நேரடியாக பார்த்து. அப்படிதான் புராண கதைகள் எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறவரு தன்னுடைய ஜீவனை வெளியில விட்டுருக்க வாய்ப்பு இருந்தாங்க. தான் மேல புத்து கட்டுற அளவுக்கு ஒருத்தர் அமைதியா உட்கார்ந்து சாந்தமா அவர் கடும் தவம் புரியுறாருன்னா அவர் அசையறதுக்கே வாய்ப்பு இல்லைங்கிறப்போ அவருடைய ஜீவன் வெளியில சலிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? அவரும் தன்னுடைய ஜீவனை உள்ளுக்குள்ள நிலைபெற செஞ்சதுனாலதான் அவருக்கும் அந்த சிரஞ்சீவின்னு சொல்லக்கூடிய ஒரு சாகா வரம்ங்கிறது கிடைச்சது. இப்ப நம்முடைய ஜீவன் நம்முடைய உடம்பு முழுவதும் பரவி இருக்குது. அந்த பரவன ஜீவன் வெளியிலையும் பரவி வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை கவனிச்சுட்டு இருக்குது. அப்படி உடம்பு முழுவதும் உச்சை தலை உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அது பரவி இருக்கக்கூடிய ஜீவனை அது உற்பத்தியான புருவ மத்தியமா இருக்கக்கூடிய அந்த சுழிமுனையிலேயே கொண்டு போய் நம்ம சேர்க்கும் போது மாத்திரமே நாம மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும். இதைத்தான் பல சித்தர்களும் இங்க நமக்கு உலகத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி செய்யறவங்க மட்டும்தான் இங்க சிரஞ்சீவியாக இருக்க முடியும். சிரஞ்சீவி அப்படின்னா சிரம் அப்படின்னா தலை, ஜீவி அப்படின்னா ஜீவித்திருத்தல். தலைக்குள்ளாரையே தன்னுடைய ஜீவனை ஐக்கியப்படுத்தினவர், தன்னுடைய சிரசை விட்டு ஜீவனை வெளியில போகிறதுக்கு அனுமதிக்காதவர் அவர்தான் சாகாவரமுடைய அந்த அமரத்துவம் அடைஞ்சவர், சாகாத ஒரு நிலைமைங்கிறது அடைஞ்சவர். அப்படிப்பட்ட அந்த நிலைமையில இருக்கிறவருக்கு தான் மோட்சம்ங்கிறது இங்க கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதனால நாம நமக்கு சாமி சொல்லி கொடுத்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றி நம்மளுடைய ஜீவனை வெளியில போக விடாம தடுத்து நிறுத்தி அந்த உள்நிலை பயணத்திலே எப்பவும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாருக்கும் நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.